என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் ஐந்தாவது வீட்டுக்கும் உரிய புதன் பகவானும் ஒன்பதாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்கும் உரிய சனி பகவானும் எந்த இடத்தில் சேர்ந்திருந்தால் மிக ராஜயோகமான பலன்களை வாரி வழங்குவார்கள் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் பகவான் ரொம்ப முக்கியமான ஒருங்க. லக்னத்திற்கும் யோகத்தை செய்யக்கூடியவர், சுக்கிர பகவானுக்கும் நட்பு கிரகம் இந்த புதன் பகவான். இந்த புதன் பகவான் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல இடத்துல இருந்தால் கண்டிப்பாக நல்ல பலனை வாரி வழங்கி விடுவார். இந்த புதன் பகவான் ஒன்பதாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்கும் உடைய சனியுடன் இணைந்திருந்தால் எப்படிப்பட்ட பலனை வாரி வழங்குவார் அப்படிங்கிற பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. இந்த ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாவது வீடுங்கிறது கல்வியை பத்தி சொல்லக்கூடிய வீடு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். குடும்பத்தை பத்தி சொல்லக்கூடிய இடம் இந்த ரெண்டாவது வீடு. முக வசீகரம், அழகான முக அமைப்பு இவருக்கு இருக்குமா அப்படிங்கிற பத்தி சொல்லக்கூடிய வீடு இந்த ரெண்டாவது வீடு. பேச்சு அழகாக இனிமையாக பேசுவாரா, கோபப்பட்டு பேசுவாரா, வேகமாக பேசுவாரா, இதை பத்தி எல்லாம் சொல்லக்கூடிய வீடு இந்த ரெண்டாவது வீடு. இந்த ஐந்தாவது வீடுங்கிறது பூர்வீக ஸ்தானம், பூர்வீக விருத்தி, பூர்வீகம் மூலியமாக இவருக்கு லாபம் கிடைக்குமா கிடைக்காதா அதை பத்தி சொல்லக்கூடிய வீடு ரெண்டாவது வீடு. திடீர் யோகத்தை பத்தி சொல்லக்கூடிய வீடு லக்கணத்திற்கு ஐந்தாவது வீடு. குழந்தைகள் மூலியமாக இவருக்கு வரக்கூடிய லாபம், குழந்தைகள் மூலியமாக இவருக்கு வரக்கூடிய நல்ல பெயர்கள், இதை பத்தி சொல்லக்கூடிய வீடு ஐந்தாவது வீடு. ரிஷப லக்னத்துக்கு ஒன்பது கூடிய வீடு சனியோடைய வீடு. இந்த சனி பகவான் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாதிபதி, ஒன்பதாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்கும் உடையவர். தர்ம கர்மாதிபதி யோகத்தை செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். இந்த சனி பகவானும் புதன் பகவானும் இணைந்து நல்ல இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் இரண்டாவது வீட்டுல இருந்து புதன் பகவானும் அந்த இடத்துல ஆட்சியாக இருந்தால் குடும்பத்தை கெடுத்து போடுவார் இந்த சனி பகவான். யோகாதிபதி தான், ஆனா இந்த ரெண்டாவது வீட்டுல போய் அமரும் பொழுது அவர் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துருவார்.
அந்த கூட இருக்க புதனையும் கெடுத்து விடுவாரு இந்த சனி பகவான். குடும்பத்துல பிரச்சனையை கொடுத்து, தடைப்பட்ட தனவரவை கொடுத்து, இவர் பேசக்கூடிய பேச்சுல முன்ன பின்ன பேசக்கூடியவர், கோபப்பட்டு பேசக்கூடியவர், கண்ணுல பிரச்சனையை கொடுத்து குடும்ப தோஷத்தை ஏற்படுத்திடுவார். இப்படி ரெண்டாவது வீட்டுல இருந்தா இந்த புதன் பகவானும் சனி பகவானும் இணைந்து ரெண்டாவது வீட்டில் இருந்தால் கொஞ்சம் பிரச்சனைக்கு உரியதுதான். இதே ஐந்தாவது வீட்டுல இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஐந்தாவது வீட்டுல இருக்க போறப்ப சனி பகவான் ஐந்தில் கூட புதன் பகவான். ஐந்தாவது வீடுங்கிறது புதன் பகவானுக்கு ஆட்சி உச்சமான வீடு. இந்த சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் அமரும் பொழுது கொஞ்சம் அமைதி ஆயிடுவார். ஏன்னா ஒன்பதாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்குரிய சனி பகவான் அதிக வலுவுள்ளவர். வலு ரொம்ப கம்மியான இடம், பலம் ரொம்ப கம்மியான இடம் இந்த ஐந்தாவது வீடு. இந்த ஐந்தாவது வீட்டுல போய் அமரும் பொழுது சனி பகவான் கொஞ்சம் அமைதியாயிருவாருங்க. கூட சேர்ந்த புதன் பகவானும் அமைதியாயிருவாரு. அப்ப பூர்வீகத்துல அடிக்கடி ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும், வேற வழி இல்லை. குழந்தைகள் மூலியமாகவும் அடிக்கடி ஏதாவது பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். இவர் ஒரு ரூபாய செலவு பண்ணி நூறு ரூபாய சம்பாதிக்கலாங்கிற எண்ணம் இவர் உடம்புல வந்து ஊடுருவும். அதே மாதிரி சில இடத்துல கோபமாக பேசுவார்கள். அமைதியான மனசு இருக்காது, ரொம்ப அமைதியா இருக்க மாட்டார். தட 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 தட்டன்னு எதையும் வேகமாக பேசுவார், வேகமா செய்வாரு, ரொம்ப வேகமா நடந்து கொள்ளுவார். ஆனா எல்லாமே கொஞ்சம் தடப்பட்டு தடப்பட்டு தான் கிடைக்கும், வேற வழி இல்லை. ஐந்தாவது வீட்டில் இந்த புதனும் சனி பகவானும் இணைந்தால் நல்ல பலன் கிடைக்கும், தடைப்பட்டு தடைப்பட்டு கிடைக்கும். அதே இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாவது வீட்டுல சனி பகவான் ஆட்சியாக இருந்து புதன் பகவான் ஒன்பதாவது வீட்டுல சேரும் பொழுது தந்தைக்கும் இவருக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஆனா வாழ்க்கை நல்லா இருக்கும். தர்ம காரியங்களை ஏதாவது செய்ய போறப்ப கொஞ்சம் தயக்கத்தோடு செய்வார். மனநிலை ஒரு நிலையில இருக்காது, ஒரு குழப்பமான நிலையாக இவருக்கு அமையும். இதை பத்தாவது வீட்டுல இந்த புதன் பகவானும் சனி பகவானும் இணைந்தால் மிக ராஜயோகமான பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார்கள்.
ஒன்பது பத்துக்குடைய சனி பகவான் தர்ம கர்மாதிபதி யோகத்தை செய்யக்கூடியவர். இவருக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சனி பகவான் பத்தாவது வீட்டில் அமரும் பொழுது அதிக வலுவுள்ள கிரகமாக மாறிடும். அப்ப இந்த ரெண்டு கூடையவன் புதன் பகவானும் ஐந்து கூடிய புதன் பகவானும் பத்தாவது வீட்டில் ஒன்று சேரும் பொழுது தொழில் நல்லா அமையுங்க. சூப்பரான தொழில் அமையும். உயர்தர தொழிலை அமைச்சுக்குவாரு. இரும்பு தொழில், எண்ணெய் தொழில், லப்பர் தொழில், வாகன தொழில், இதுல எல்லாம் ரொம்ப வேகமா வாழ்க்கையில முன்னேறுவாரு. நல்ல கல்வி அறிவு இவருக்கு கிடைக்கும். உயர்நிலை கல்வி இவர் கண்டிப்பாக இவருக்கு உண்டாகும். வெளிநாட்டுல போய் படிப்பாருங்க. ஏன்னா ஒன்பதாவது வீடு வெளிநாட்டை பத்தி சொல்லக்கூடிய வீடு. அதனால வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வருவாரு. தொழிலை நல்ல நல்ல நிலையில வந்து அமைச்சுக்குவாரு. பூர்வீகத்துல இருந்து பூர்வீகத்தை விருத்தி பண்ணுவாருங்க. கொஞ்சமா பூர்வீகம் இருந்தாலும் அந்த பூர்வீகத்தை இவர் அப்படியே விருத்தி பண்ணுவாரு. பூர்வீகம் மூலியமாக இவருக்கு லாபம் கிடைக்கும். இவங்க ஏதாவது ஒரு ஃபேக்டரியை ஆரம்பிச்சாங்கன்னா அந்த ஃபேக்டரி மூலியமாக இவங்களுக்கு பெருத்த லாபங்கள் உண்டாகும். பெட்ரோல் தொழிலு, எண்ணெய் தொழில ஈடுபட்டு அதிக லாபத்தை இவர்கள் அடைவார்கள். தொழில் எப்படியும் இவர்களுக்கு நல்ல முறையில அமையுங்க. அது மட்டும் இல்ல, குழந்தைகள் மூலியமாகவும் இவருக்கு நல்ல நல்ல லாபங்கள் கிடைக்கும். குழந்தைகள் ரொம்ப அறிவுள்ள குழந்தைகளாக இருப்பார்கள். இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல அழகான குழந்தைகளாக இருப்பார்கள். குழந்தைகள் மூலியமாகவும் இவருக்கு பெருமை உண்டாகும். அதே மாதிரி இரும்பு தொழிலை இவர் தொட்டாருன்னா வாழ்க்கையில சட்ட சட்ட சட்டன்னு மேல ஏறிடுவாரு. எண்ணெய் தொழிலை தொட்டாலும் ரொம்ப வேகமா ஏறிடுவாரு. தொழிற்சாலை ஆரம்பித்து அதில் அதிக லாபத்தை ஈட்டக்கூடியவர்கள் இவர்கள் தான். இவர்கள் செய்யக்கூடிய தொழில்ல அதிக லாபம் கிடைக்கும். நிறைய கூலி ஆள்கள் இவரு கிட்ட இருப்பார்கள். குறைஞ்சது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கூலி ஆள்களை வச்சு இவர் தொழில் பண்ணக்கூடிய திறமை உள்ளவராக இவர் இருப்பார். இந்த சனி பகவானும் புதன் பகவானும் இணைந்து பத்தாவது வீட்டில் ஆட்சி உச்சமாக இருந்தால், சனி பகவான் பத்தாவது வீட்டில் ஆட்சி, இந்த புதன் பகவானும் ஒண்ணு சேரும் பொழுது நிறைய லாபத்தை, நான் சொன்ன லாபத்தை அனைத்து லாபத்தையும் இவர்களுக்கு இந்த ரெண்டு கிரகம் ஒண்ணு சேர்ந்து வாரி வழங்கி விடுவார்கள்.
அது மட்டும் இல்லைங்க, தந்தை மூலியமாகவும் இவருக்கு லாபம் கிடைக்கும். தம் தந்தை சம்பாதிக்கிற காசு பூராமே இவருக்கு தான் அள்ளி கொடுத்துருவார். அப்படிப்பட்ட யோகத்தை இந்த சனி பகவானும் இந்த புதன் பகவானும் இணைந்து பத்தாவது வீட்டில் இருக்கும் பொழுது எதிர்பார்க்கலாம். தர்ம கர்மாதிபதி யோகமும் இவருக்கு கிடைக்கும். கோயிலை கட்டுவாருங்க, சொந்த செலவுல இவர் கோயிலை கட்டுவார், கண்டிப்பா கட்டுவார். அதே மாதிரி கோயில் நிர்வாக பொறுப்புகளை இவர் ஏற்று நடத்துவார். இவரே எல்லா செலவும் செஞ்சு அந்த கோயிலுக்கு என்ன விசேஷம், என்ன செய்யணும், இது பூராத்தையும் அவரு செய்வாரு. இவர் இருக்கக்கூடிய பகு பகுதியில கண்டிப்பாக இவர் ஆலயங்கள், கோயில்கள், தர்ம சாஸ்திரங்கள் இவர் கட்டுவாரு. இப்படி இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்குரிய புதன் பகவானும் ஐந்தாவது வீட்டுக்குரிய புதன் பகவானும் இருவரும் இணைந்து பத்தாவது வீட்டில் இருந்தால் மிக ராஜயோகமான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். இப்படி இந்த ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை இந்த சனி பகவான் செய்வார் அல்லவா? அப்படி செய்யும் பொழுது நிறைய லாபத்தை மற்றவங்களுக்கும் வாரி வழங்குவார். இல்லாதவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுப்பாரு, இல்லாதவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாரு. இப்படி நிறைய ராஜயோகமான பலன்களை கண்டிப்பாக இந்த புதன் பகவான் சனி பகவான் இணைந்து இவருக்கு ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வாரி வழங்கி விடுவார்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.